திங்கக்கிழமை வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். மறுபடியும் வந்து நம்ம மாறன் வந்து வீட்டுக்கு வந்துட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வீரா கிட்ட வந்து பெரிய அட்ராசிட்டியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது என்ன ஏதுன்னு பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வள்ளி இருக்காங்கல்ல, வள்ளி வந்து ஆட்டோவில் எங்கே போயிருப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மலையில் தேடி அலையிற மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வீரா வேறு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இவன் நம்ம கூட நல்லா தானே இருந்தான், திடீர்னு இன்றைக்கி டைவர்ஸ் கேட்டதுனால வந்து அவன் கோவப்பட்டு எங்கேயோ போயிட்டானோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம ஃபோன் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபோன் போட்டு பார்க்காங்க. ஃபோன் போட்டு பார்த்தா ஃபோன் அடிக்குது. அவர் தான் போதையில் மட்டையாயிட்டார்ல, ஃபோனை வந்து எடுக்கலை. இங்கிட்டு வள்ளி வேறு வந்து கால் பண்ணி பார்க்காங்க, ஃபோனை எடுக்கலை. என்னம்மா எங்கம்மா போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோக்காரன் கேட்காங்க. போங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் தான் சமாதிக்கு வராங்க. வந்து பார்த்தா சமாதியில் வந்து படுத்து கிடக்காரு. வீரா எனக்கு நீ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு புலம்பிக்கிட்டெல்லாம் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே வள்ளி இருக்காங்கல்ல, வள்ளி வந்து டேய் என்னடா இப்படி ஆயிட்ட, நல்லா இருந்தேல்ல, என்னடா இப்படி ஆச்சு, உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே என்னதான்டா பிரச்சனை, வாடா ஒழுங்கா வீட்டுக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஒழுங்கா வீட்டுக்கு வர்றியா என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாறனை வந்து அந்த இடத்துல வந்து ஆட்டோவில் ஏற்றிட்டு வள்ளி வந்து வீட்டுக்கு கூட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு கூட்டு வந்தோடனே நம்ம வீரா வேறு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவன் எங்கே போனா என்ன போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவர் போதையில் வந்து தள்ளாடி தள்ளாடி நடந்து வராரு. என்ன மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டியா, கொஞ்ச நாள் தான் நான் ஒழுங்காக இருந்தேன், அப்போ தானே நான் வீட்டில் நல்ல பேரெல்லாம் எடுத்தேன், திருப்பி ஏன்டா குடிக்க ஆரம்பிச்ச அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நான் குடிப்பேன் என்ன செய்வேன், அது என்னோட விருப்பம்டி, அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது போ அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. விறுவிறுன்னு போய் போதையில் வந்து அந்த கட்டிலே படுத்துடுறாங்க. கட்டிலில் படுத்தோடனே வீரா வந்து சொல்கிறாங்க, ஏய் என்ன கட்டிலில் வந்து படுத்துட்ட, நீ கட்டிலையா படுப்ப, கீழே தானே படுப்ப, ஒழுங்காக எந்திரிச்சு கீழே போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் சொன்னோன்னே, ஏய் இங்கே பாரு ஒழுங்காக எந்திரிச்சு கீழே போயிடுறா, என்னை கோபத்துக்கு ஆக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்ன பண்ணிக்கோ, அதெல்லாம் போக முடியாது, என் பேட்சை நீ கேட்கல, உன் பேட்சை இனிமேல் நான்லாம் கேட்க முடியாது, நான் இங்கே தான் படுப்பேன், இஷ்டம்னா இரு எல்லாம் போ அப்படிங்கிற மாதிரி வந்து கோவப்பட்டுட்டு விறுவிறுன்னு அந்த இடத்துல வந்து படுத்து அப்படியே தூங்கிடுறாங்க. வீரா வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்ன என்ன பண்ணுறது இவனை, நல்லா இருந்தான் இப்போ நம்ம இப்படி கேட்டு வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டானே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நைட்டு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. காலையில் குடி குடியெல்லாம் தெளிஞ்சு எந்திரிச்சாங்க. என்னடா தலைவலிக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து என்ன நைட் எங்கே போய் குடித்த என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. இரு வாரம் ஒரு நிமிஷம் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து பாத்ரூம் போகிறாங்க. போயிட்டு ஃபேஸெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு துண்டை வச்சு துடைக்காங்க. இப்போ தான் நமக்கு வந்து சரியாக இருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்காங்க. வீரா வந்து கேட்குறாங்க, ஏய் எதுக்குடி எதுக்குடா நைட்டு வந்து குடிச்சிட்டு வந்த, ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நல்லா தான்டா இருந்த, திடீர்னு ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அது என்னோடய பர்சனல், அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, எனக்கு வந்து எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் நான் அப்படி தான் செய்வேன், சந்தோஷமாக இருந்தாலும் அப்படி தான் செய்வேன், நீ வந்ததுக்கப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது, உனக்காக தான் நான் குடிக்காமல் இருந்தேன், இப்போ நீ தான் சொல்லிட்டியே டைவர்ஸ் வாங்கிடுவோம் அதெல்லாம் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டியே, பிறதுக்கு நான் குடித்தா என்ன, எப்படி இருந்தால் உனக்கு என்ன, நீ டைவர்ஸ் வாங்கிட்டு உன் வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல பேசுகிறவங்க பேசிட்டு போயிடுறாங்க. நம்ம வீரா வந்து நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.